அருள்மிகு கங்காதேஸ்வரர் சிவன் கோவிலில் ஆழிமலை. ஆழிமலை சிவன் கோவிலில் உள்ள சிவபெருமான் சிலை வழக்கமான சிவன் சிலை போல் அல்லாமல் வித்தியாசமான முறையில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் உள்ள கோவளம் கடற்கரையில் அமைந்திருக்கிறது ஆழிமலை சிவன் கோவில். இந்த கோவிலின் பின்புறத்தில் கடற்கரையை ஒட்டி பிரம்மாண்டமான சிவபெருமான் சிலை வடிக்கப்பட்டுள்ளது. இது கான்கிரீட் சிலையாகும். கடந்த 2014ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த சிலை அமைக்கும் பணி தொடர்ச்சியாக 5 ஆண்டுகள் நடைபெற்று 2020ஆம் ஆண்டு இறுதியில் நிறைவு பெற்றுள்ளது. இந்த சிலையை வடிக்கும் பணியை திருவனந்தபுரம் நுண்கலை கல்லூரியில் படித்த பட்டதாரி மாணவரான VS Devadathan என்பவர் செய்தார். இந்த சிவபெருமான் சிலை வழக்கமான சிவன் சிலை போல் அல்லாமல் வித்தியாசமான முறையில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. சிறிய பாறை மீது அமர்ந்த கோலத்தில் வடிக்கப்பட்டிருக்கும் இந்த சிலையில் சிவபெருமான் ஒரு காலை தரையில் ஊன்றியும் மற்றொரு காலை சம்மணம் போட்ட நிலையிலும் வைத்திருக்கிறார். தனது இடது கரத்தில் மிகப்பெரிய சூலாயுதத்தை தாங்கியிருக்கிறார். வலது கரத்தை தனது வலது தொடையில் வைத்தபடி இருக்கிறார். பொதுவாக பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்ட பல சிவன் சிலைகளும் நேருக்கு நேராக தன்னை வழிபட வரும் பக்தர்களை நோக்கியபடியே இருக்கும். ஆனால் இந்த சிலை வழியாக அருளும் சிவபெருமான் தன்னுடைய தலையை இடதுபுறமாக திருப்பி வானத்தை நோக்கிய நிலையில் காட்சி தருகிறார். மேலும் அவரது தலையில் இருக்கும் சடைமுடியானது அவிழ்ந்த நிலையில் அதனுள் இருக்கும் கங்கை தேவி வெளிப்பட்ட நிலையில் இருக்கிறார். இதனால் இந்த சிவபெருமானுக்கு கங்காதேஸ்வரர் என்று பெயர். கரைபுரண்டோடும் காவிரி, அதன் நடுவே பிரணவ உருவாய் திகழும் சிவாலயம். இங்கனம் ஆற்றின் நடுவில் கோவில் கொண்டிருப்பதால் நட்டாரீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். அகத்தியரால் வழிபட்டவர் ஆதலால் அகத்தீஸ்வரர் என்றும் திருப்பெயர்களை ஏற்று திகழ்கிறார் இந்த சிவபெருமான். இந்த கோவில் கிட்டத்தட்ட 3000 ஆண்டுகள் பழமையானதாக கருதப்படுகிறது. 10ஆம் நூற்றாண்டில் சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டதாக கருதப்படும் இந்த கோவிலுக்கு செல்ல முதலில் பரிசல் மட்டுமே பயன்படுத்தப்பட்டது. ஆனால் தற்போது கரையில் இருந்து கோயிலுக்கு செல்ல பாலம் கட்டப்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் எளிதில் அங்கு செல்ல முடியும். ஏறக்குறைய 3000 ஆண்டுகளுக்கு முன்பு சோழ மன்னர்களால் நட்டாரீஸ்வரர் கோவிலை கட்டி கோவிலில் சிவலிங்கத்தை நிறுவினர். இங்குள்ள லிங்கத்திற்கு அகத்தீஸ்வரர் என்று பெயர். இந்த கோவிலுக்குள் அமைந்துள்ள ஒரு அத்தி மரத்தையும் பக்தர்கள் காணலாம். இது 3000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது என நம்பப்படுகிறது. எப்படி செல்வது? ஈரோடு பேருந்து நிலையத்தில் இருந்து கரூர் செல்லும் பேருந்தில் ஏறி சாவடிப்பாளையம் என்ற ஊரில் இறங்க வேண்டும். அங்கிருந்து ஆட்டோ மூலம் 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த கோவிலுக்கு செல்லலாம். மேலும் காவிரி ஆற்றங்கரையில் இருந்தும் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள மற்ற ஆற்றங்கரையில் இருந்தும் பரிசல் சேவைகள் இக்கோயிலுக்கு செல்லும். எனவே வாய்ப்புள்ளவர்கள் இந்த அழகான தீவு கோயிலுக்கு செல்வது நிச்சயம் நல்ல அனுபவத்தை தரும். பார்வையிட சிறந்த நேரம் காலை 5:30 மணி முதல் காலை 8:30 மணி வரை அல்லது மகா சிவராத்திரி போன்ற பண்டிகைகளின் போது காணலாம். திருவிழாக்கள் கொண்டாட்டம், நாரங்க விளக்கு, மகா சிவராத்திரி மற்றும் பல. கட்டுப்பாடுகள்: புகைப்பிடித்தல், மது அருந்துதல், வெற்றிலை மெல்லுதல், புகையிலை, குட்கா போன்றவையும் தடை செய்யப்பட்டுள்ளது. கோவில் வளாகத்திற்குள் எச்சில் துப்புவது, செடிகளை தொடுவது போன்றவையும் அனுமதிக்கப்படவில்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.